மழைக்காலத்தில் காஃபி டீயை விட டீ நல்லது ஏன்? மழைக்கு ஒதுங்கும் போதும் குளிர்ந்த காற்று வீசும் போதும் சூடான ஏதாவது குடித்தா நல்லாயிருக்கும் என்று நமக்கு தோன்றும். அவ்வப்போது டீ காஃபி குடித்தாதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, வேலை ஓடுது என்று அலுவலகங்களில் வேலை பார்க்கும் பலர் சொல்ல கேட்டிருக்கோம். சிலர் மணி அடித்தாற் போல் இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஒரு நாளைக்கு ஏழு முதல் எட்டு கப் டீயோ காஃபியோ குடிக்கும் பழக்கத்தை வைத்திருப்பார்கள். கேட்டால் டீ காஃபி குடித்தாதான் மூளைக்கு வேலை செய்து என்பார்கள். இது உண்மையா? ஓரளவு இதில் உண்மை இருக்கத்தான் செய்கிறது. ஒரு வகையில் நம்மை புத்துணர்ச்சியோடு வைத்திருக்க டீ காஃபி பானங்கள் உதவுகிறது. சரி, டீ காஃபி ரெண்டில் எது பெஸ்ட்? இவற்றை அதிகமாக குடிப்பதால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகள் என்னென்ன? டீயோ காஃபியோ ஒரு நாளைக்கு எவ்வளோ குடிக்கலாம்? யார் குடிக்கலாம்? யாரெல்லாம் தவிர்க்கலாம் என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். டீ காஃபி என்னவெல்லாம் இருக்கின்றது? டீயில் ஃப்ளாவனைட்ஸ், கேட்டசின்ஸ் முதலான பாலிஃபினால்கள் அதிகம் உள்ளன. வைட்டமின் சி, டி, கே மற்றும் B complex, calcium, magnesium, iron, zinc, sodium மற்றும் ஃப்ளூரைடு போன்றவை நிறைந்துள்ளது. காஃபியில் கேஃபைன் என்னும் வேதிப்பொருள், பொட்டாசியம், மேக்னீசியம் போன்ற தாதுக்கள் மற்றும் பி காம்ப்ளெக்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட் போன்றவை நிறைந்துள்ளது. ஒரு நாளைக்கு எத்தனை கப் காஃபி டீ அருந்தலாம்? ஒரு நாளைக்கு மூன்று முதல் நான்கு கப் டீ குடிக்கலாம். அதிலும் வெறும் தேயிலை டீயாக அல்லாமல் மூலிகை டீ, கிரீன் டீ போன்றவை மாற்றி மாற்றி குடிப்பது நல்லது. ஒரு நாளைக்கு இரண்டு கப் வரை காஃபி குடிக்கலாம். ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது மில்லிகிராம் வரையில் காஃபியில் இருக்கும் கஃபைன் உட்கொள்வது உடலுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாது. இது காஃபியின் அளவை வயது, உடல், நம்மை சுற்றியுள்ள சூழல் பொறுத்து மாறுபடும். நன்மைகள்: டீ இதயம், நுரையீரல், நரம்பு மண்டலம், இரத்தம், செல்கள், தசை தசை பற்கள், தோல் என முழுவதுமாக பயனளிக்கிறது. குறிப்பாக புற்றுநோய், இதய நோய் மற்றும் இரத்தம் தொடர்பான நோய்கள் வராமல் தடுக்க உதவுகிறது. நாள் முழுவதும் எனர்ஜியுடன் மன அழுத்தமின்றி இருக்க உதவுகிறது. இளமையை தக்க வைக்கிறது. இதய நோய், சர்க்கரை நோய் மற்றும் கல்லீரல் நோய்களை தடுக்க உதவுகிறது. வளர்ச்சிதை மாற்றத்தையும் குடல் அசைவு செயல்பாடுகளையும் அதிகரிக்க உதவுகிறது. இன்னும் காஃபியை மாற்றி பல ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கின்றது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. நான்கு கப்புக்கு மேல் ஒரு நாளைக்கு டீ குடித்தால் நரம்பு மண்டல கோளாறுகள், தூக்கமின்மை, வாந்தி, பித்தம், சீரற்ற இதய துடிப்பு, தலைவலி போன்றவை ஏற்படும். காஃபியில் உள்ள கஃபைன் அளவு அதிகரிக்கப்படும் போது படபடப்பு, மன அமைதியற்ற நிலை, தூக்கமின்மை, தலை சுற்றல், பசியின்மை போன்றவை ஏற்படும்.
யார் எதை தவிர்க்கலாம்? இரத்த சோகை உள்ளவர்கள், தூக்கமின்மை பிரச்சனை உள்ளவர்கள் டீ குடிப்பதை தவிர்ப்பது நல்லது. கர்ப்பிணிகள் முடிந்தவரை டீயை தவிர்க்கலாம். விரும்புபவர்கள் மூலிகை டீ அல்லது கிரீன் டீ அருந்தலாம். வளரும் குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணிகள் முடிந்தவரை காஃபி குடிப்பதை தவிர்க்கலாம். அல்சர், செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரை சேர்க்காமல் காஃபி டீ குடிக்கலாம். எந்த நேரத்தில் குடிக்கலாம், எப்போது குடிக்கக்கூடாது? சாப்பிடுவதற்கு இரண்டு மணி நேரத்துக்கு முன்னரும் சாப்பிட்டு முடிந்த பிறகு ஒரு மணி நேரம் கழித்தும் டீ குடிக்கலாம். காலையில் வெறும் வயிற்றில் டீ குடிக்கக்கூடாது. காஃபி காலையில் எழுந்தவுடன் குடிக்கலாம். சாப்பிடுவதற்கு முன்னரோ பின்னரோ குடிக்கக்கூடாது. குறைந்தபட்சம் ஒரு மணி நேர இடைவெளி அவசியம். தூங்குவதற்கு முன்னதாக காஃபி குடிக்கக்கூடாது. காஃபியும் டீயும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பலன்களை கொண்டிருந்தாலும் காஃபியை விட டீ சிறந்தது என்கிறார்கள் மருத்துவர்கள். இதற்கு காரணம் காஃபியில் உள்ள கெஃபைன். நாம் குடிக்கும் ஒரு கப் காஃபியில் எண்பது முதல் நூற்றி அறுபத்தஞ்சு மில்லிகிராம் அளவு கெஃபைன் இருக்கும். இந்த கெஃபைன் வகையை பொறுத்து மாறுபடும். அதேபோல் ஒரு நாளைக்கு எண்பது மில்லிகிராம் அளவுக்கு கெஃபைன் உட்கொள்வது உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. டீயின் வகைகள்: green tea, black tea, masala tea, இஞ்சி டீ, ஏலக்காய் டீ, எலுமிச்சை டீ, புதினா டீ, துளசி டீ போன்றவை டீ வகைகளாக கருதப்படுகிறது. டீ நமக்குள் நிகழ்த்தும் அற்புதங்கள். டீயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் சுற்றுச்சூழல் மாறுபாட்டால் உடல் மாசடைவதை சரி செய்ய உதவுகிறது. இதயத்துக்கும் நுரையீரலுக்கும் பலமளிக்கிறது. நரம்பு தசை சுறுசுறுப்பாக இயங்க உதவுகிறது. உடல் புத்துணர்ச்சி பெற உதவுகிறது. உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைக்கவும் உடல் எடை குறைக்கவும் இதில் உள்ள வைட்டமின் சி, கால்சியம் சத்துக்கள் எலும்புகள் வலுப்பெற உதவுகிறது. மூளை செயல்பாட்டை சீராக்கும். ஒரு நாளைக்கு புன்னகையுடன் எதிர்கொள்ள உதவும். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். கிரீன் டீ, மூலிகை டீ மற்றும் பிளாக் டீ புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை குறைக்க உதவுகிறது. பெருங்குடல், மார்பகம் மற்றும் புற்றுநோய்கள் வராமல் தவிர்க்க உதவுகிறது. டீயில் உள்ள ஃப்ளோரைடு பற்களின் ஆரோக்கியத்தை காக்கும். உடலின் நீர்ச்சத்தை தக்க வைக்க உதவும். டீயில் உள்ள ரிபோஃப்ளேவின் உடலுக்கு தேவையான எனர்ஜியை அளிக்கும். இரத்தத்தில் உள்ள செல்கள் இழப்பை தடுக்கும். சீரான இரத்த ஓட்டத்துக்கு உதவுகிறது. இளமையை தக்க வைக்க உதவும். இதில் உள்ள அமினோ அமிலம் உடல் மற்றும் மனசோர்வை போக்கும். டீ சூடாக குடிக்கலாமா? மிக சூடாக தேநீர் பருகினால் வயிற்றின் உட்சுவர் புண்ணாகும். நரம்பு மண்டலத்தையும் வயிற்று பாதிக்கும். வெறும் வயிற்றில் டீ குடிப்பதால் குடல் பாதிப்படையும். டீ குடிப்பதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்னால் தண்ணீர் குடிக்கலாம்.
டீ காஃபி பழக்கம் இல்லாதவர்கள் சாப்பிட வேண்டிய டீகள்: இளம் சூடான பால் குடிக்கலாம். மஞ்சள், இஞ்சி, சுக்கு போன்றவை பாலுடன் சேர்த்து குடிக்கலாம். பெருஞ்சீரகத்துடன் சூடான தண்ணீரில் போட்டு வைத்து கொள்ளலாம். பிறகு ஆறிய பின்னரோ மிதமான சூட்டிலோ குடிக்கலாம். ஐஸ் சேர்க்காத பழச்சாறுகள் பருகினால் உடலுக்கு குளிர்ச்சியை தரும். பழச்சாறுகள் தவிர்ப்பது நல்லது. குளிர்ச்சி தரும் பழச்சாறுகளை தவிர்ப்பது நல்லது. காஃபி அருந்துவதை விட தேநீர் அருந்துவதுதான் நல்லது. அளவோடு அருந்தினால் என்றும் ஆனந்தமே. இது போன்ற ஆரோக்கியமான தகவல்கள் பெற எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.